அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். நான் அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள். புனிதமான புதிய கட்டளை அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். ஜாதி சமய வெறிகள் மறைய அன்பு செய்யுங்கள். மனித நேயம் மண்ணில் மலர அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். குடும்ப வாழ்வில் ஒன்றி மகிழ அன்பு செய்யுங்கள். புதிய வாழ்வை உலகில் வழங்க அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள்.
உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்கணும் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாமுள்ள இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று செயின்ட் நார்பர்ட் என்ற புனித நினைவு கூறப்படுகின்றார். இறையாட்சி மலர வேண்டும். திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் 25. உம் பாதைகளை ஆண்டவரே நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரே, உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகளை எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். பாதைகள் ஆண்டவரே அறிய செய்தருளும், அறிய செய்தருளும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் மறைநூல் அறிஞர்கள் ஒருவர் இயேசு சதுசேயர்களுக்கு நன்கு பதில் கூறிக்கொண்டிருந்ததைக் கண்டு அவரை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ராயலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார்.
அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று வெகு தொலைவில் இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Love your neighbor as you love yourself. Mark 12:31. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உன் அயலான் மீதும் அன்பு செய்வாயாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Loving God means loving God's offspring. அன்பு செய்வது அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய படைப்புகளையும் அன்பு செய்வதாகும். அன்பு செய்யும் என்பது இறைவன் என்பது அன்பு செய்யும் இறைவனின் பிள்ளைகளாகும். Love your neighbor, have care for him and you shall progress on your way. St.Augustine. உன் அயலானை அன்பு செய், அவனுக்கு பரிவு காட்டு, நீ உன் வழியில் முன்னேறுவாய். நான் அடிக்கடி சொல்லி வருவது நிறை வாழ்வை நோக்கி திருப்பயணம். நாம் ஒவ்வொரு நாளும் அந்த விண்ணக வாழ்வை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்தில் நாம் முன்னேறுகிறோமா அல்லது பின்னே நிற்கிறோமா அல்லது தடம் புரளுகிறோமா தரம் குறைகிறோமா என்பது நாம் செய்கின்ற அன்பு செயல்களின் வெளிப்பாட்டை கொண்டு. ஒன்று இறைவனை அன்பு செய்வது, இன்னொன்று பிறரை அன்பு செய்வது. ஆக இதில் சோடை போனோம் என்றால் நம் வாழ்வில் முன்னேற்றம் இல்லை என்பது அர்த்தமாகும். Schema Israel, Hear O Israel. இதுதான் யூதர்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் கட்டளை. இஸ்ராயலே கேள், உன் ஆண்டவராகிய கடவுளை முழு உள்ளத்தோடும் முழு வலிமையோடும் முழு அன்போடும் அன்பு செய்வாயாக. முதல் கட்டளை இறைவனை அன்பு செய்வது. We be persons who find God in all things and all things in God. Saint Ignatius Loyola. மனிதர்களாகிய நாம் அனைத்திலும் இறைவனை காண்கிறோம், இறைவனில் அனைத்தையும் காண்கிறோம். நம்முடைய கிறிஸ்துவ மறை தாத்பரியம் தயாதசதன் என்பவர் அழகாக கூறுவார், அனைத்திலும் கிறிஸ்து மையமாக, எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை மையமாக காண்தல், உணர்தல், புரிதல் வேண்டும். இந்துக்களுடைய ஐதீகமும் அவர்களுடைய இறை கொள்கையும் என்ன? காணும் இடமெல்லாம் உன் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா. அவர்களுடைய இறையியல்.
இறைவனை மையமாக படித்துக் கொள்ளுதல், கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்வாக இருத்தல் வேண்டும். ஆக மனிதர்களாகிய நாம் அனைத்திலும் இறைவனை காண்கின்றோம், இறைவனில் அனைத்தையும் காண்கிறோம். இதுதான் மனிதர்களுடைய பண்பு. அவரவர்களுக்குடைய விசுவாசத்திற்கு ஏற்றாற் போல நான் எதை விசுவசிக்கின்றேனோ அதை கடைபிடித்தல் வேண்டும். இப்பொழுது ஒரு நீண்ட ஜெபம், ஆன்சலம் என்ற புனிதருடைய ஜெபம். We love you, O our God. We desire and love you more and more. Grant us that we may love you as much as we desire and as much as we ought. O dearest friend, who loved us and saved us, the thought of whom is so sweet and always growing sweeter. Come with Christ and dwell in our hearts, that you keep your watch over our lips, over our steps, over our deeds. We shall not need to be anxious either for our souls or our bodies. Give us love, sweetest of all gifts, that to know no enemy. Give us in our hearts pure love, pure love for us, born of your love to us, that we may love others as you love us. இறைவா, நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், மேலும் மேலும் அன்பு செய்ய விரும்புகிறோம். நாங்கள் எந்த அளவு அன்பு செய்ய விரும்புகிறோமோ அந்த அளவு அன்பு செய்ய வரமருளும். ஓ மிகவும் அன்பான நண்பரே, எங்களை நேசிப்பவரே, எங்களை காப்பாற்றியவரே, உம்மை நினைப்பதே மிகவும் இனிமையாயிருக்கிறது, மேலும் இனிமையை வளர்க்கிறது. கிறிஸ்துவோடு வந்து எங்கள் இதயங்களில் உறையச் செய்யும், எங்கள் உதடுகளை காத்துக்கொள்ளும், எங்களுடைய பாதச்சுவடுகளையும் எங்கள் செயல்கள் அனைத்தையும் காத்தருளும். நாங்கள் எங்கள் ஆன்மாவிற்காகவோ உடலுக்காகவோ அமைதியற்ற நிலையில் இருக்க அவசியமில்லை. ஏனெனில் எந்த ஒரு பகைமையை அறியாமல் கிடைத்த அனைத்து கொடைகள் இனிமையானது. எங்கள் இதயங்களில் உம் பரிசுத்த அன்பை தாரும், உம் அன்பிலே பிறக்கச் செய்யும். அப்படியே நாங்களும் உம்மை போல் அன்பு செய்ய அருள் தாரும். முழந்தாள் இருப்போம். Most loving Father of Jesus Christ, from whom flows all love, Let our hearts frozen in sin, cold to you, cold to others, be warmed by this divine love and fire. So help us and bless us in your Son. இயேசு கிறிஸ்துவின் தந்தையே, உம்மிடமிருந்தே அனைத்து அன்பும் வழிந்தோடுகிறது. உம் குளிர் போல் மற்றவர்களை குளிரச் செய்யும். உம்முடைய தெய்வீக அன்பினால் பற்றி எரியச் செய்யும். உம் திருக்குமாரனில் எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் உம்மை அன்பு செய்யவும் நீர் எங்களுக்கு காட்டுகின்ற அந்த ஞான விளக்கின் வெளிச்சத்திலே நாங்கள் உம்மை பற்றி அதிகமாக அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு நீர் சொல்பவைகளை நாங்கள் ஏற்று நடக்கவும், நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகள், உம்முடைய ஆடுகள், உம் குரலை கேட்டு வழி தவறாமல், தடம் குறையாமல், தடம் பிறழாமல், தரம் குறையாமல் வாழ்கின்ற வாழ்க்கையை எமக்கு தாரும். இந்த ஜூன் மாதம் உம்முடைய இதய அன்பை எமக்கு எடுத்து காட்டுகின்ற மாதம். ஆகவே நாங்கள் உம்மை அன்பு செய்யவும் இந்த ஜெபங்களை, இந்த அர்ப்பணத்தை நாங்கள் தினமும் எங்கள் பிள்ளைகளோடு சேர்ந்து குடும்ப ஜெபமாக செபிக்கின்ற தாராளத்தை, தியாகத்தை தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
Let us pray. Nourished by this sacred gift, O Lord, we give you thanks and beseech your mercy, that by the pouring forth of your Spirit, the grace of integrity may endure in those your heavenly power has entered. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும். மரியாளின் மாசற்ற திரு இருதயமே, என்னில் இரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ்
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ்
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.